வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே வீட்டை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனில் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணே மூணு கலர் சூஸ் பண்ணி அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் நம்மளுக்கு 15 அடியில் ஒரு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம்னு நம்ம பார்க்கக்கூடிய போர்ட்டிக்கோட அளவு பார்த்திங்கன்னா 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. சில மூலையில் வாஸ்துக்காக போரும் தனி தொட்டியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டீக் வுட்டால் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அவுட்ரு பாத்ரூமும் வாயு மூலையில் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே வீட்டை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்க்கக்கூடிய ஹாலோட அளவு பார்த்திங்கன்னா 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு அழகான டிவி யூனிட் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான லைட் செட்டிங் கொடுத்து. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட விலை மற்றும் அமைந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் தெரிஞ்சுக்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணியும் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடுமலை மற்றும் பொள்ளாச்சி பகுதியில் வீடு வாங்க மற்றும் விற்க நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கன்னிமூலை பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஹாலோட கன்னி மூலையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழகான பூஜை ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமே நம்மளுக்கு வுட் ஒர்க் வந்து சூப்பரான டிசைனில் செலக்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கம்ப்யூட்டர் டேபிள் முதல் கொண்டு நம்மளுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அழகான யூனிக்கான டிசைனில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் டேபிளும் கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமே பர்ஃபெக்டான முறையில் வந்து கபோர்ட் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம். மொத்தம் 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2 பெட்ரூம் கொடுத்து ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோட டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமுக்கு நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அட்டாச்சு பாத்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 5க்கு 4 அப்படிங்கிற சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் ஆடம்பரமான ஹால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளுக்கு கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். ரெண்டாவது அட்டாச்சு பாத்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் எல்லாத்துலேயும் தேவையான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.